சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும் போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். அரவினோடு ஆமையும் பூண்டு சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும் போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். பெண்ணமர் மேனியினாரும் பிறை புல்கு செஞ்சடையாரும் கண்ணமர் நெற்றியினாரும் காது அமரும் குழையாரும் என்னமரும் குணத்தாரும் இமையவர் ஏத்த நின்றாரும் பண்ணமர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே. திருவாசகம். மாவடு வகிரன்னகன்னி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன் பாயிடை ஆடுகுழல் போல் கரந்து பரந்தது உள்ளம் ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருவிசைப்பா. வாலாமாலயன் வீழ்ந்து காண்பரிய மாண்பிதனை தோளார கையார துணையார தொழுதாலும் ஆலோ நீ உடையதுவும் அடியேன் உன் தாள் சேரும் நாளேதோ திருத்தில்லை நடம்பயிலும் நம்பானே. திருப்பல்லாண்டு. நிட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்ட மூர்த்திக்கு என் அகம் நக ஊறும் அமிர்தினுக்கு ஆல நிழல் பட்டனுக்கு என்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். அஞ்சை கலத்து நஞ்சுண்ட அமுதை பரவி அனைவுருவார் செஞ்சொல் தமிழ் மாலைகள் மொழிய தேவ பெருமான் அருளாலே மஞ்சில் திகழும் வடகையிலை நெருப்பில் எய்தவரும் வாழ்வு நெஞ்சில் தெளிய இங்கு உணர்ந்தார் நீடு மிழலை குறும்பனார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திரு திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். நாம் அனைவரும் திருவருள் துணையுடன் அவசியம் பாடி அன்று படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்.